வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜான்சன். இன்றைக்கி வேலை எங்கே நடக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயிலில் நடக்கு. இது வந்து புதுக்கோட்டை கல் போட்டு அஞ்சரை அடியில் வலை போட்டு தர சொன்னாங்க. அதுதான் நம்ம கல் ஏற்றுக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா கல் நல்லா சைஸான கல். இது எவ்வளோ கல் வேணாலும் நம்மகிட்ட எடுத்துக்கலாம். நம்ம ஆட்கள் வந்து இப்போ கல் ஏற்ற போகிறாங்க. இப்போ அந்த வண்டியில் ஏற்றி வச்சிருக்கு, நான் காட்டுறேன் பாருங்க. கல் நல்லா சைஸாக பெரிய கல்லாக இருக்கும். கரெக்டாக ஏழு அடி இருக்கும் அந்த கல். ஏழு அடி அஞ்சு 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 இன்ச்சு விரிவு அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா வண்டியில் கல் ஏற்றி வச்சிருக்கு. கெட்டு கம்பி டாட்டா கம்பி வச்சு கெட்டு தர சொன்னாலும் டாட்டா கம்பி எடுத்து போட்டிருக்கோம். இப்போ இடத்த காட்டுறோம் பாருங்கள். இதான் இடம். நம்ம ஆட்கள் வந்து குழி பாதிக்கு மேலே போட்டாங்க. இது குழிக்கு குழி வந்து அளவு வந்து கரெக்டாக ஒம்பது அடி. கல்லுக்கு கல் வந்து கரெக்டாக ஒம்பது அடி. நம்ம கரெக்டாக ஒன்றே முக்கால் அடி கீழே இருக்கும். கரெக்டாக அஞ்சரை அடி மேலே நிற்கிற மாதிரி கல்லை ரெடி பண்ணி கிட்ட சொல்லியிருந்தாங்க. வலைக்கு மட்டுமா கரெக்டாக கிட்ட சொன்னதுனால கரெக்டாக ஒன்றே முக்கால் அடி அந்த மாதிரி ரெடி பண்ணி தோண்டிகிட்டு இருக்காங்க. இது வழிப்பாதை விடறதுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க, வீட்டு பக்கத்துலேருந்து வழிப்பாதை விடுறதுக்கு. இதோ இடத்தோட அளவு வந்து கரெக்டாக பத்து சென்ட்டு. இது ரன்னிங் ஃபீட் வந்து கரெக்டாக இரநூத்தி எண்பது அடி வந்துச்சு. இது நம்ம அமைச்சு கொடுக்குற வலை வந்து ஒரு அடிக்கு வந்து கரெக்டாக நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா. அஞ்சரை அடி ஒசரம், பத்து அடிக்கு ஒரு கல், புதுக்கோட்டை கல், ஏழு அடி ஒசரம் கல். பார்த்திங்களா வலை, இதுதான் வலை. மேலே ட்விஸ்ட்டு இருக்கும், கீழே மடக்கு இருக்கும். நம்ம கஸ்டமர் வந்து மேலே மடக்க வைங்க, கீழே ட்விஸ்ட் வைங்க, கீழே எதுவும் வராத மாதிரி கீழே ட்விஸ்ட்டு வைங்கன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம கீழே மாற்றி கட்ட போகிறோம். மேலே வச்சோம் அப்படின்னா மேலே யாரும் ஏறிச்சாடாமல் இருக்கும். இது ஊருக்குள்ளனால மேலே யாரும் ஏறிச்சாட வாய்ப்பு இல்லை. கீழே ட்விஸ்ட் வச்சுருங்கன்னு சொன்னனால மேலே மடக்கு வைங்க, அதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னால் மடக்கு ரெடி பண்ணி கட்டிகிட்டு இருக்காங்க போகிறாங்க. பார்த்தீங்கன்னா கல் இறக்கிட்டு இருக்காங்க. கல் வந்து புதுக்கோட்டை கல், ஏழு அடி கல். கல் வெயிட் நல்லா பெரிய கல்லாக இருக்கும். அதான் எடுத்து இந்த இடத்துல ஃபுல்லாகவே போட்டு ஃபென்சிங் பண்ணி முடிக்க போகிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலையும் ஃபஸ்ட் வாட்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம ஃபென்சிங் ஒர்க் யாருக்கும் பண்ணோம் அப்படின்னு நம்ம வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணால் நம்ம வந்து ஃபென்சிங் பண்ணி தெளிவாக கம்மியான ரேட்டில் பண்ணி கொடுக்கலாம். கல் பார்த்திங்களா, ஒரு ஆளாக தூக்கிட்டு போக முடியாத கல், நல்ல பெரிய கல்லாக இருக்கும். நம்ம கல்லுலே ஃபுல்லாக ஃபென்சிங் ஒர்க்கே பதினஞ்சு வருஷம் பண்ணுறதுனால நம்ம ஃபென்சிங் ஆட்கள் வந்து பத்து வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸான உள்ள ஆட்கள் எப்படி கல்லை ஈஸியாக கொண்டு போங்கிறத தெளிவாக பண்ணிடுவாங்க. எவ்வளோ சீக்கிரம் வேலையை நடத்தி முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ரெடி பண்ணிகிட்டு இருப்பாங்க. மெதுவாக வந்து பண்ண மாட்டோம். சீக்கிரமாக வேலையை முடிக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ணுவோம். அதனால் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரை ஒரு தூக்கிட்டு போயிடுவாங்க. சின்ன கல்லாக இருந்துச்சுன்னா ஒரு அளவு தூக்கிட்டு போயிடுவாங்க. இது நல்ல பெரிய கல், அதான் முக்கு கொண்டு இறக்கியிருக்காங்க. உங்களுக்கு கல்லை பார்க்கும்போதே தெரியும் கரெக்டாக ஏழு அடிக்கு மேலே இருக்கும். கல்லுமே நல்லா பெரிய கல்லாக இருக்கும். பார்த்தீங்களா? அடுத்த நம்ம அடுத்த முக்குக்கு இறக்கி வைப்பாங்க. இறக்கி வச்சுட்டு மொத்தமாக கயிறு கட்டி கரெக்டாக தோண்டிட்டு அதுக்கப்புறம் மட்டம் பார்ப்பாங்க. நான் உங்கள்கிட்ட வீடியோ ஃபுல்லாகவே காட்டுறேன். இதே மாதிரி ஃபென்சிங் யாருக்குன்னா நம்ம வந்து தென் தமிழகம் ஃபுல்லாகவே ஃபென்சிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம், மதுரை மாவட்டம், விருதுநகர் மாவட்டம், தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், தென் தமிழகம் ஃபுல்லாகவே தெளிவாக ஃபென்சிங் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அஞ்சு சென்ட்டுனாலும் சரி, ஐநூறு ஏக்கர்னாலும் சரி, எவ்வளோ இடம்னாலும் நம்ம ஃபென்சிங் பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக சின்ன இடம்னு சொல்லி நீங்கள் நினைக்காம கண்டிப்பாக ஃபென்சிங் ஒர்க்கு நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம வந்து இடத்த பார்த்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். ரேட்டுமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம வலை வந்து டாட்டா கம்பியும் பண்ணி கொடுப்போம், சாதா ராஜ்காட் வயரும் பண்ணி கொடுப்போம். இப்போ நம்ம இப்போ இதில் பண்ண போது சாதா ராஜ்காட் வயரு, டாட்டா கம்பி வந்து ஜிஎஸ்எம் கூட இருக்கும், ரேட்டும் கூட உண்டு. நம்ம ராஜ்காட் வயர் வந்து ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ரெண்டுமே உழைப்பு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். சப்போஸ் நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா நம்மளை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா ஊர் பக்கத்தில் யாரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, சொந்தக்காரங்க இருந்தாங்கன்னா இடத்த காட்டி தந்தாங்கன்னா போதும். நம்ம இடத்த பார்த்து இடத்த அளந்து பார்த்து எவ்வளோ வரும் என்னன்னு சொல்லி சொல்லிவிட்டு உங்களுக்கு நம்ம தொடர்பு கொண்டு நீங்கள் ஓகேன்னு சொன்னப்போ நம்ம அதை ஃபென்சிங் பண்ணி என்றைக்கு சொல்கிறீங்களோ அன்றைக்கி நம்ம ஃபென்சிங் பண்ணுற மாதிரி முடிச்சு கொடுத்துருவோம். வேலை வந்து தெளிவாக பண்ணி கொடுப்போம். மட்டம் பார்க்குறனாலும் சரி, கல்லுனாலும் சரி, தெளிவான கல்லை வச்சு ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். மட்டம் வந்து தெளிவாக பார்த்தோம் அப்படின்னா தான் ஃபென்சிங் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இல்லை அப்படின்னா வலை கீழே மேலேயுமே இறங்கியிருக்கும். இது ஃபென்சிங் பண்ணுறப்ப ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக ஃபென்சிங் பண்ணுறது நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம எங்கே எவ்வளோ இடம்னாலும் கண்டிப்பாக பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம வந்து கம்பெனி பேர் வந்து Sun fencing. காண்டாக்ட் நம்பர் வந்து nine seven double eight seven eight nine nine eight seven. நீ எனி டைம் வாட்ஸ்அப்பில் கால் பண்ணலாம், இல்லை சாதா கால் பண்ணாலும் நான் எடுத்து பேசுவேன். வாட்ஸ்அப்பில் வெளிநாட்டில் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எடுத்து அட்டன் பண்ணி இந்த மாதிரி ஃபென்சிங் பண்ணால் நல்லாயிருக்குன்னு சொல்லி பேசிவிட்டு அதுக்கு மேலே நம்ம ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக இடத்த இப்போ ஃப்ளாட் எடுத்துருக்கோம், அஞ்சு சென்ட் இடம் எடுத்துருக்கீங்க, அதை சீப் அண்ட் பெஸ்ட்டாக முள்ளு கம்பி வச்சு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னாலும் அமைச்சு கொடுப்போம். அது வந்து கம்மியான ரேட்டில் முடியும். வலை வச்சு அமைக்கும்போது கொஞ்சம் ரேட்டு அதோட கொஞ்சம் கூட இருக்கும். இப்போ வீட்டை சுற்றி பண்ணவங்க வச்சுலாம் ஆடு எதுவுமே வரக்கூடாது, ஆடு மாடு எதுவும் வரக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக ஃபென்சிங் வந்து நம்ம வந்து வலை தான் போட்டாகணும். கொஞ்சம் அவுட்டரில் இருக்குது, வெளியே இருக்க நம்ம இடத்த மட்டும் பிரித்து எடுக்கணும் அப்படின்னா ஃபென்சிங் வந்து முள்ளு கம்பி போட்டால் போதும். அது வந்து ரேட் வந்து ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எந்த ஒர்க்குனாலும் சரி, சின்ன கல்லுனாலும் சரி, அஞ்சு அடி வலைனாலும் சரி, நாலு அடி வலைனாலும் சரி, ஆறு அடி வலைனாலும் சரி, எந்த வலையுமே நம்ம வந்து தரமாக அமைச்சு கொடுப்போம். உங்களுக்கு வேலையை பார்க்கும்போது தெரியும். பார்த்தீங்கன்னா கல்லை மட்டம் பார்த்து தூக்கிட்டு மண்ணை போட்டு இருத்துறோம். இது வந்து இடம் வந்து மண் கல் நிற்காத இடத்துல வந்து அப்படின்னா காங்கிரீட் போட்டு நிறுத்துகிற மாதிரி இருக்கும். அதுவுமே நம்ம பண்ணி கொடுப்போம். காங்கிரீட்டுமே நம்ம அமைச்சு எல்லாமே நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். பார்த்தீங்களா, நம்ம அந்த கல்லை போட்டு இருத்திட்டு அதுக்கப்புறம் வந்து பெயிண்ட் அடிச்சுட்டு நம்ம முள் கம்பி இழுத்துட்டு மொத்தம் இதில் இழுக்கிற கம்பி வந்து மொத்தம் நாலு கம்பி, மேலே ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் கீழே டாப்பில் ஒன்று, அது அப்படி இழுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வலை இழுத்து கட்டுவோம். உங்களோட ஏ டு இசட் எல்லாமே காட்டுறேன். இப்போ தான் ஃபஸ்ட் வாட்டி நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ பாருங்கள். இது ஃபென்சிங் பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் தரேன். நம்மகிட்ட வீ சேனலில் வீடியோ நிறையா இருக்கும், அதை எடுத்து பாருங்கள். எந்த மாதிரி ஃபென்சிங் கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம தெளிவாக அமைச்சு கொடுப்போம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் ஃபென்சிங் பண்ணணும் அப்படின்னு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஃபென்சிங் பற்றி சந்தேகம் எதுவும் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணுங்கள், இல்லைனா யூடியூப்பில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். நம்ம தென் தமிழும் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இடத்துக்காரங்க நிற்கிறாங்க.
கல் தூக்கி வந்து இது வந்து மேலே வந்து சரலி போட்டிருக்காங்க. அந்த இடம் வந்து அந்த அதுக்கு அடுத்த கல் வந்து கரெக்டாக ஒன்றரை அடி கீழே நிற்கிது. இது மேலே இருக்கிறதுனால டாப்பாக மேலே வருது. அதனால் இது கொஞ்சம் தனிச்சு போட்டுருவோம், வலை முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி இடத்துக்காரன்னு சொல்லிட்டாங்க. நம்ம கல் ஆழமாக போட்டிருக்கனால நம்ம ஆழமாக போட கல்லை தூக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா இதை வந்து கரெக்டாக தனிச்சு போட்டோம் அப்படின்னா கீழே போயிடும். அப்போ மட்டமாயிரும் கல் ஓரளவுக்கு. ஏன்னா ரொம்ப தனிச்சு போட்டாலும் நல்லா இருக்காது. பார்த்தீங்களா, ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்தாச்சு. பெயிண்ட்டு தெளிவான பெயிண்ட் வந்து கரெக்டாக நம்ம அரை அடிக்கு மேலே அரை அடிக்கு அடிக்கும், ஒரு அடிக்கு அடிப்போம், ஒன்றரை அடிக்கு அடிப்போம். அது கீழே வந்து வெள்ளை அடிப்போம். இது இப்போ ப்ளூ கலர் மட்டும் அடித்து வச்சுருக்கு. நம்ம அது கீழே வந்து ஒயிட் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் கம்பி இழுக்க ஆரம்பிப்போம். பார்த்தீங்களா, இடம் ப்ளூ கலர் அடிச்சக்கப்புறம் கல்லுமே கலர் வந்து நல்லா தெளிவாக இருக்கும். நமக்கு பண்ணுற கலருமே நல்லா தெளிவாக இருக்கும். எந்த டிசைன் போட்டு கொடுக்கணும் அந்த டிசைன் நம்ம பண்ணி கொடுப்போம். பாருங்கள், இதே மாதிரி ஃபென்சிங் பண்ணால் நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. எவ்வளோ இடம்னாலும் நம்ம பண்ணி கொடுப்போம். இதோட காஸ்ட் வந்து நம்ம அடிக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுவோம். அஞ்சரை அடி ஒசரம், மூணு இன்ச்சு வலை, புதுக்கோட்டை கல் ஏழு அடி, கல்லுக்கு கல் இடைவெளி வந்து கரெக்டாக பத்து அடி. காஸ்ட் வந்து one fifty, running feet one fifty. அது அஞ்சு சென்ட் இருந்தாலும் சரி, இடம் கூட கூட கொஞ்சம் ரேட்டு குறையும். அஞ்சு ரூபா பத்து ரூபா குறையிற மாதிரி வரும். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இதில் மூன்று இன்ச்சும் இருக்குது, மூணு இன்ச்சு இருக்குது, ரெண்டு இன்ச்சு இருக்குது. நீங்கள் எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம். இடத்துக்காரங்க அளவு காட்டுறாங்க. ஊருக்குள்ளே இடம்னால நம்ம முன்ன பின்ன போட முடியாது. கரெக்டாக இடத்துக்காரங்க எந்த இடத்துல சொல்கிறாங்களோ அந்த இடத்துல தான் போட முடியும். அதனால தான் கயிறு பிடிச்சி தோண்டுறது. பக்கத்தில் உள்ள வீட்டுக்காரங்க இடத்துல நம்ம தோண்டிடக்கூடாது. கயிறு பிடிச்சி கிளியராக தோண்டிட்டோம் அப்படின்னா அவங்க இடத்துக்குள்ளேயே நம்ம ஃபென்சிங் பண்ணுற மாதிரி தெளிவாக ஆயிரும். ஊர் இடங்கனால கொஞ்சம் கூட முன்ன பின்ன விட முடியாது. ஏன்னா பக்கத்தில் வந்து சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் நம்ம கயிறு கட்டி கரெக்டான லெவலில் தோண்டிடுவோம். கஸ்டமர் இடமும் கழியக்கூடாது, அடுத்தவங்க இடத்துலையும் நம்ம போடக்கூடாது. அந்த மாதிரி தெளிவாக கயிறு கட்டுறதுனால தெளிவாயிரும். பார்த்திங்களா, கம்பி வச்சு இழு இறுக்கிட்டு இருக்காங்க, கல்லை இறுக்கிட்டு இருக்காங்க. நல்லா தெளிவாக இறுக்கி கொடுத்தோம். இறுக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா அசையாது. அப்போ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் கல். நம்ம எந்த ஃபென்சிங் ஒர்க்குமே கரெக்டாக மட்டம் பார்த்து தெளிவாக பண்ணிடுவோம். மட்டம் தெளிவாக கல்லுக்கு கல் மட்டம் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அது ஃபென்சிங் வந்து நல்லாயிருக்கும். கல் ஏற்றம் இறக்கமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபென்சிங் வந்து நல்லா இருக்காது. நம்ம அந்த மாதிரி பண்ணுறது கிடையாது. கல் கல் மட்டம் வந்து தெளிவாக பார்த்து கொடுக்குறதுனால நம்ம தெளிவாக பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. ரேட் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக உங்களுக்கு தெளிவான ரேட்டில் கரெக்டாக பண்ணி கொடுப்போம். இது ரோட்டு ஓரத்தில் உள்ள இடம். அது பக்கத்துலேயே ரோடு, சிமெண்ட் ரோடு இருக்குது. அதில் உள்ள பக்கத்துலங்கிறனால கல் மண்ணுமா இருக்குது. தோண்டக்கே நமக்கு ஆட்கள் வந்து கஷ்டப்பட்டு தான் தோண்டினாங்க இந்த இடத்துல. ஏன்னா ஒரு அஞ்சு குழி தோண்ட வேண்டியிருக்கு. தோண்டி முடிச்சப்பறம் முன்னாடியுமே கல் நாட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் கம்பி இழுப்பாங்க. கல்லுக்கு கல் இடைவெளி வந்து கரெக்டாக பத்து அடி, கல் ஒசரம் வந்து ஏழு அடி, கரெக்டாக ஒன்றே முக்கால் அடி உள்ளே போகும். வலை வந்து அஞ்சு அடி ஒசரம் காட்டுறவங்களுக்கு ஃபுல்லாகவே. முள் பார்பெட் கம்பி இழுப்பு வந்து கரெக்டாக நாலு இழுப்பு இழுத்து கொடுப்போம். சரி இழுத்துட்ருக்காங்க, இங்கே இருந்து தோண்டிகிட்ருக்காங்க.
இது இடத்தோட அளவு வந்து கரெக்டாக இரநூத்தி ஐம்பது அடி, இரநூத்தி எண்பது அடி, கரெக்டாக பத்து சென்ட் இடம் இது. பாருங்கள், நான் இடத்துல ஃபுல்லாகவே கல் போட்டதும் காட்டுறேன். இப்போ வந்து கல்லை போட்டுட்டு சாத்து கொடுத்துருக்காங்க. முட்டுக்கல் வந்து நம்ம பெரிய கல்லாக கொடுத்துருக்கோம். வளர்த்தி கல்லாக கொடுத்தா தான் முட்டு நல்லா நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். சின்ன கல் கொடுத்தோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் பெரிய கல் கொடுக்குறது பெஸ்ட்டு. கஸ்டமர் எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். கஸ்டமர் கேட்குறக்கு மாதிரி நம்ம முட்டு கொடுப்போம். பார்த்திங்களா, இதுலேயுமே மட்டம் பார்த்து முன்னாடியுமே கல் நாட்டியாச்சு தெளிவாக. நம்மகிட்ட கல்லும் நல்லாயிருக்கும், அந்த மாதிரி ஃபென்சிங் வலை நல்லாயிருக்கும். சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே தெளிவாக பண்ணி கொடுப்போம். பார்த்திங்களா, மட்டம் தெளிவாக பார்த்து விட்ருக்கு, கலர் நல்லாயிருக்கு. நம்ம இதில் வந்து சுண்ணாம்பு அடிப்போம். கீழே அந்த ப்ளூ கலர் கீழே சுண்ணாம்பு அடிப்போம். அதுக்கப்புறம் இன்னுமே நல்லா கலராக இருக்கும். பார்த்திங்களா, இப்போ முட்டு கொடுக்கணும். முட்டு எதனால கொடுக்குற அப்படின்னா, நம்ம கம்பி இழுப்போம். கம்பி இழுக்கும்போது சும்மா முட்டு கொடுக்காம இழுத்துட்டோம் அப்படின்னா கல் நகண்டு வந்துடும். முட்டுக்கல் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அதில் சரிஞ்சு நிற்கிறதுனால கல் அந்த சைடு வந்து இழுக்கிறதுக்கு கூடாது, நல்லா தெளிவாயிரும். அதனால் முட்டுக்கல் வந்து தெளிவாக கொடுக்கணும். நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அனுபவம் உள்ளதுனால எந்த மாதிரி முட்டு கொடுத்தா தெளிவாக பண்ணிடலாங்கிறத அவங்க தெளிவாக பண்ணி கொடுத்துருவாங்க. பார்த்திங்களா, கல் வச்சோம் அப்படின்னா கீழே நகலாது தெளிவாக. இனிமேல் இதுக்கு மேலே வந்து ரிங்ஸ் போடுவாங்க. அந்த நம்ம கெட்டு கம்பி இருக்குது பார்த்தீங்களா, பதினாறு எம்எம் கெட்டு கம்பி வச்சு ரெண்டாக மடக்கி ரிங்ஸ் வந்து கல்லோட கல்லை கெட்டும்போது கல் சும்மா விடவே செய்யாது. பார்த்தீங்கன்னா கல் அளவு பார்க்குறாங்க, உள்ளே இருக்கா வெளியே இருக்கான்னு சொல்லி சாத்து கல் அளவு பார்க்குறாங்க. அதனால் அந்த அதுவுமே நம்ம தெளிவாக துணிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எவ்வளோ இடம்னாலும் சரி உங்களுக்கு நம்ம வந்து தெளிவாக பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், ஏன்னா கீழே வந்து ஒயிட் வாஷ் பண்ணதுக்கப்புறம் இன்னும் நல்லா கிளியர் ஆயிரும். வலை எல்லாமே எடுத்து போட்டாச்சு. ஏன்னா முட்டுக்கள் எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இழுக்க ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
நேரம் காலை பதினோரு மணி.
இது வயர் வந்து நம்ம ராஜ்காட் வயரு, கம்பி நல்லாயிருக்கும், தெளிவாக லோ குவாலிட்டியாக இருக்காது, நல்லா நார்மலாக இருக்கிற குவாலிட்டியாக இருக்கும்.
பொல்லாங்கை பூமியில் எல்லாவற்றையும்
கண்டிப்பாக ஃபென்சிங் அந்த மாதிரி நம்ம அந்த ராஜ்காட் கம்பி வச்சு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இழுத்து கொடுக்கலாம். பார்த்திங்களா, நாலு கம்பி இழுத்தாச்சு.
ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி ஏழு.
பேக் சைடு வந்து நாலு கம்பி இழுத்துட்டாங்க.
Avoid every kind of evil.
நல்லா டம்பாரை இழுத்து கட்டியாச்சு.
One Thessalonians five twenty.
இதுக்கப்புறம் நம்ம கெட்டு கம்பி வச்சு பதினாறு எம்எம் கெட்டு கம்பி வச்சு தெளிவாக இழுத்து கட்டிடுவோம். அங்கங்கே அது கட்டுற கம்பி வந்து டாட்டா கம்பி வச்சு கட்டி கொடுத்துருவோம். கேட்டாங்க டாட்டா கம்பி வச்சு கட்டித்தாங்க அப்படின்னு சொன்னாலும் நம்ம டாட்டா கம்பி வச்சு கட்டி தரோம். பார்த்திங்களா, வலையுமே விரித்து போட்டாச்சு கீழே. என்னது இழுத்து கட்டுறதை உங்கள்கிட்ட ஃபுல்லாகவே காட்டுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் பத்து ஏக்கர் இடம் இருக்குது, ஒரு பக்கம் வேலி இருக்குது, அதில் மற்ற மூணு பக்கமும் ஃபென்சிங் பண்ணோம் அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. அஞ்சு ஏக்கர் இடத்துல பாதி இடம் பிரிக்கணும், ஒரு பத்து சென்ட் பிரித்து முள்ளு கம்பி போடணும், இல்லை வலை போடணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துடலாம். இடம் வந்து காட்டில் இருக்குது, பன்னி வருது, ஆடு மாடு உள்ளே வருது அப்படின்னா நான் பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கீழே டெஸ்ட்டு வரும். அதை நம்ம கீழே வச்சு இழுத்துட்டோம் அப்படின்னா பன்னி ஆடு மாடு எதுவுமே உள்ளே வராது. நம்ம அதே மாதிரி முள்ளு கம்பி இப்போ உள்ளே கட்டியிருக்கிறத நம்ம வலை இழுத்த அப்புறம் வலைக்கு வெளியே கட்டிட்டோம் அப்படின்னா ஆடு மாடு எதுவுமே வந்து உரசாது. உரசிச்சு அப்படின்னா முள் குத்திரும், அதுக்கப்புறம் அந்த பக்கம் வராது. ட்விஸ்ட் நம்ம கீழே கொடுத்துட்டோம் அப்படின்னா பன்னி நாய் எதுவுமே உள்ளே தலையை போட்டு உள்ளே வராது. ஏன்னா அது கிழிச்சிரும். முள்ளு கம்பி நம்மளும் ஷார்ப்பாக இருக்கும், கீழே வலையோட கம்பியுமே நல்லா ஷார்ப்பாக இருக்கனால ஒரு நேரம் பட்டதுக்கப்புறம் வந்து அது வெளியே உள்ளே வரதுக்கு வாய்ப்பு கிடையாது, அதை கிழிச்சு விட்ருவோம். அதனால் நம்ம தெளிவாகவே எந்த மாதிரி அந்த இடத்த எந்த மாதிரி யூஸ் பண்ண போகிறீங்களோ அதுக்கேற்றலாம் நம்ம ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். நார்மல் ரேட்லேயே உங்கள் பாதுகாப்பை இடத்த பாதுகாப்பு பண்ணி கொடுக்குறதுனால எந்த ஃபா எந்த மாதிரி எதுக்கு பண்ணுறீங்க, விவசாயத்துக்கு பண்ணுறீங்களா, அக்ரி விவசாயத்துக்கு பண்ணுறீங்களா, பிறகு வந்து உள்ள ஏதாவது கம்பெனி வைக்கிறதுக்கு பண்ணுறீங்களா, அதுக்கேற்றால எப்படி பண்ணால் நல்லாயிருக்குமோ அதுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி கொடுப்போம். கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. பாருங்கள், இப்போ வந்து கம்பியோட சைஸ் வந்து மூணு இன்ச்சு வலை. இது கரெக்டாக மூணு இன்ச்சு வலை. ராஜ்கார்டு வயறு ஒசரம் வந்து கரெக்டாக அஞ்சரை அடி ஒசரம். கீழே ட்விஸ்ட்டு போயிடும், மேலே மடக்கு கம்பி வந்துடும். இது மேலே மடக்கி வச்சுருக்கோம். கீழே வந்து முள்ளு கம்பி மாதிரி ட்விஸ்ட் வந்துடும். வலையை ரெண்டு கம்பி சுற்றி கீழே மாதிரி வந்துடும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு க வீடியோவில் காட்டுறேன், ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு வலை இழுக்க ஆரம்பிக்க போகிறாங்க. கட்டி வச்சுருக்கு பார்த்தீங்களா? இதை அவுத்துட்டு நம்ம தெளிவாக வந்து வலையை பிரித்து டம்பராக இழுத்துருவாங்க. எவ்வளோ டம்பராக இழுக்க முடியுமோ அவ்வளோ டம்பராக இழுத்தா தான் காலப்போக்கில் வந்து வலை லூஸ் ஆகாது. நம்ம நார்மலான டைட் வச்சோம் அப்படின்னா காலப்போக்கில் வந்து கம்பி டெம்பர்லேயே அது லூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம நல்லா டெம்பராக இழுத்து டெம்பராக முள் கம்பிலையும் கட்டிடுவோம், கல்லுலேயும் கட்டிடுவோம். அந்த மாதிரி கட்டினா தான் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு கம்பி போனாலும் ஒரு கம்பி தெளிவாக இருக்கும். நம்ம வந்து நாலு கட்டு கட்டி பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் முள் கம்பியும் வலையும் சேர்த்து தெளிவாக கட்டி கொடுத்துருவோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், எல்லா இடமே வெள்ளை அடித்து ப்ளூ கலர் அடித்து பத்து சென்டிமீட்டர் தனியாக பிரித்தாச்சு. பாருங்கள், ஃபென்சிங் ஒர்க்கு தெளிவாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு பண்ணுங்க. இதே மாதிரி நம்ம வந்து தெளிவாக அமைச்சு கொடுப்போம். தென் தமிழகம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுப்போம். அது எவ்வளோ இடம்னாலும் சரி, சின்ன இடம்னாலும் சரி, பெரிய இடம்னாலும் சரி, எவ்வளோ இடத்துக்கு கேட்குறீங்களோ அவ்வளோ இடத்துக்கு தெளிவாக பண்ணிவிடுவோம். பார்த்தீங்களா, கம்பியுமே நேராக இழுத்துருக்கு. அதே மாதிரி வலையுமே தெளிவாக முடிச்சு கொடுத்துருக்கோம். இதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக இழுத்து ஃபுல்லாக டைட் வச்சதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். எவ்வளோ தெளிவாக ஃபுல்லாகவே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து கம்பி இழுத்துட்டு இருக்கேன். கம்பி நல்லா டெம்பரான கம்பி, நல்லா ஷார்ப்பாக இழுத்தா மட்டுமே தான் இது நல்லா டெம்பர் கிடைக்கும். இது வந்து கம்பியோட சைஸ் வந்து டுவெல் கேஜி. நம்ம இதிலே டென் கேஜி வேணாலும் நம்ம அது வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். அவங்க கஸ்டமர் கேட்கறத பொறுத்து பண்ணி கொடுப்போம். நம்ம கம்பெனியே இருக்கனால கம்பெனிலேருந்து நம்ம மொத்தமாக என்ன இதில் பண்ணுறோமோ அந்த மாதிரி கம்பெனியில் நம்ம அடித்து வாங்கிக்கலாம். பார்த்தீங்களா, மேலே இழுத்து லெவலுக்கு வச்சு கல்லுக்கு லெவலுக்கு மட்டமாக நம்ம கட்டிடுவோம். மட்டமாக கட்டினா அவன் வந்து இடம் பார்க்குறதுக்கு நல்லா ஷார்ப்பாக இருக்கும். கீழே மேலேயுமே கட்டினோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அந்த மாதிரி ஃபென்சிங் நம்ம அமைச்சு கொடுக்குறது கிடையாது. பண்ணுற வேலையை வந்து தெளிவாக கஸ்டமருக்கு பிடிச்ச மாதிரி தெளிவாக அமைச்சு கொடுத்துருவோம். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், வலை வந்து ஹைட்டான வலை, கரெக்டாக அஞ்சு அடி ஒசரம், ஒரு ஆள் ஒசரத்துக்கு வலை வந்துடும். பார்த்தீங்களா, அதை இப்போ இழுத்துட்ருக்காங்க. இப்போ ஒரு மடக்கி பிடிச்சிட்டு ஜாயிண்ட்டை போட்டுட்டு அப்புறம் இழுப்பாங்க. இதில் ஒரு டெம்பர் இழுத்து அஞ்சு கல்லுக்கு ஒரு வாட்டி இழுப்போம். இழுத்து நல்லா டெம்பர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு கல்லுக்கு ஒரு வாட்டி இழுப்போம். இழுக்கும் போது வந்து நல்லா டெம்பர் ஆயிரும். சைடு ஃபுல்லாகவே கட்டி விட்டாச்சு. பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நல்லா கட்டி விட்டுட்டாங்க. நம்ம இதில் வந்து ஜாயிண்ட்டை போட்டு தெளிவாக இழுக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம இதிலோட எதுவுமே வந்துக்கிடாது. நல்ல கம்பியுமே நல்லா திக்னஸ் கூடின கம்பி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதேமாதிரி ஃபென்சிங் பண்ணக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். எவ்வளோ இடம்னாலும் சரி நாங்கள் வந்து ஃபென்சிங் அமைச்சு கொடுப்போம். நீங்கள் வெளியே வெளியூரில் இருக்க வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். எனக்கு வாட்ஸ்அப்பில் எனி டைம் கால் பண்ணாலும் நான் அட்டன் பண்ணி பேசுவேன். நம்ம ஃபென்சிங்கை பற்றி பேசிவிட்டு நீங்கள் என்றைக்கு சொல்கிறீங்களோ அன்றைக்கி நம்ம ஃபென்சிங் பண்ணணும். நம்ம ஒரு டேட்டு குறிச்சிட்டோம் அப்படின்னா அந்த டேட்டுக்கு நம்ம தெளிவாக பண்ணி கொடுத்துருவோம். அதில் வந்து நாள் தள்ளி போக விட மாட்டோம். நீங்கள் ஒரு ரேட் உங்களுக்கு ஒரு டேட்டை கொடுத்துட்டு அடுத்த வேலை வந்து அதுக்கடுத்த டேட்டு தான் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம கேட்குற டேட்டில் நீங்கள் கரெக்டாக ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டேட்டில் நம்ம முடிச்சு கொடுத்துடலாம். பார்த்தீங்களா, பின்னாடி இழுத்து முடிச்சாச்சு. பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு தெளிவாக அமைச்சு கொடுத்தாச்சு அந்த இடத்துல. அதே மாதிரி பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடுக்கு நான் ஃபுல்லாக இழுக்க போகிறாங்க. ஃபுல்லாக இழுத்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. ஏன்னா இதை சாத்துக்கு வந்து ரிங்ஸ் போட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து தெளிவாக நம்ம கம்பி இழுப்போம். ரிங்ஸ் போட்டுட்டு நம்ம வலையை இழுத்து கட்டுவோம். அப்போ கம்பி கட்டிகிட்டு இருக்காங்க. வலையும் விரித்து வச்சுருக்கு. வலையை ஃபஸ்ட்டு விரித்து வச்சுருக்கோன்னா அடுத்ததுக்கப்புறம் வந்து நம்ம உள்ளே விரிக்க முடியாது. கம்பி முள்ளு கம்பி இழுத்ததுக்கப்புறம் அதையும் வலையை விரித்து வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா தெரியும் முள் வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ஒரு கம்பி முள்ளு கம்பி கட்டியிருக்காங்க, ரெண்டாம் முள்ளு கம்பி இழுத்துட்ருக்காங்க. நாலு கம்பியுமே கட்டியாச்சு. வலையை கட்ட போகிறாங்க பாருங்கள். இது வந்து நம்ம டாட்டாலேயும் பண்ணி கொடுப்போம். இது வந்து அஞ்சு அடி ஒசரம்னா அஞ்சு அடி மட்டும் பண்ணி கொடுக்க மாட்டோம். அஞ்சு அடி, அஞ்சு அடி, நாலு அடி நீங்கள் கஸ்டமர் எந்த இதில் கேட்குறாங்களோ அந்த அவசரத்தில் நம்ம தெளிவாக பண்ணி கொடுப்போம். இடம் எதுக்கு எந்த பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போகிறீங்கன்னு என்கிட்ட சொன்னாலே போதும். நான் அந்த அதுக்கு எப்படி யூஸ் பண்ணுமோ அந்த மாதிரி நம்ம மெட்டீரியல்னும் சரி வளர்னாலும் சரி ரேட்டு கம்மியான விதத்தில் முடிக்கிற மாதிரி உங்களுக்கு தெளிவாக அதை பண்ணி கொடுத்துருவோம். பெரிய வேலை தான் போடணும். இது வந்து நம்ம சிமெண்ட் போஸ்ட்லேயும் பண்ணி கொடுப்போம். சிமெண்ட் போஸ்ட் வந்து பெண்டு போஸ்ட்டு, அது பெரிய பத்தடி போஸ்ட்லேயும் பண்ணி கொடுப்போம். அது கஸ்டமர் கேட்குறத பொறுத்து அது ரேட்டு கொஞ்சம் ஹெவியாக வரும். கஸ்டமர் என்ன கேட்குறாங்களோ அந்த ரேட்டில் நம்ம வந்து தெளிவாக பேசி எவ்வளோ ஃபென்சிங் ஒர்க்னாலும் எவ்வளோ நாளாக நம்ம தெளிவாக பண்ணி கொடுப்போம். இப்போ பார்க்கும்போது தெரியும் கம்பி நம்ம வந்து இழுத்து டெம்பராக கட்டிடுவோம். கட்டணும் அப்படின்னா அங்கங்கேயும் அசையாது. அதுவும் மட்டமாக கட்டிடுவோம். நம்ம ஸ்பெஷலே அதான் வலை வந்து மட்டமாக தெளிவாக கட்டி கொடுப்போம். என்ன கலர் கேட்குறாங்களோ அந்த கலரும் அடிச்சுட்டு நல்லா மட்டமாக தெளிவாக கட்டி கொடுக்குறதுனால வலை என்றைக்குமே நல்லாயிருக்கும். சும்மா நார்மலாக பேர் கட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. நம்ம அந்த தப்பை மட்டும் ஒருபோதும் அது பண்ணுறது கிடையாது. கிளியராக வெள்ளையும் அடித்து ப்ளூ கலர் அடித்து வச்சாச்சு. இப்போ உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன். இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து இழுக்க போகிறாங்க. பார்த்தீங்களா, ஃப்ரண்ட் சைடு வந்து இழுக்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இதை கட்டி முடிச்சுட்டு வந்து நம்ம இடத்துல முன்னாடி இழுக்க ஆரம்பிப்பாங்க. நல்லா டெம்பராக இழுத்து கட்டிட்டோம்.
இந்த வலையை வந்து என்ன புது கட்டை எடுத்து அதை ஜாயிண்ட் அடித்து அடுத்த கட்ட ஆரம்பிப்பாங்க. இது லாஸ்ட்டில் வந்து உள்ள ஓடு கட்டு முள் கம்பிக்கும் வலை கம்பிக்கும் மும்மூணு கட்டு கட்டுவோம். அது கட்டிட்டோம்னா நல்லா தெளிவாயிரும். இப்போ முள் கம்பியை கட்டியிருப்பாங்க கல்லோட. ஏன்னா வலையை நேராக தூக்கி வச்சுட்டு கரெக்டாக வலையை ஒரே மட்டமாக தூக்கி வச்சுட்டு வலைக்கு மூணு கட்டு வரும், கல்லுக்கும் வலைக்கும் மூணு கட்டு வரும், அதுக்கப்புறம் கம்பிக்கும் வலைக்கும் மூணு கட்டு வரும். பார்த்திங்களா? இப்போ அடுத்து அது விரிக்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. தெளிவாக வச்சு விரிச்சிட்டோம் அப்படின்னா அது இடமே நல்லா தெளிவாயிரும். இது ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு டிசைன் போட்டு தர சொன்னாங்க. அதனால் நம்ம ஒரு டிசைன் அடிச்சிட்ருக்காங்க. பார்த்திங்களா? வில்லு மாதிரி ஒரு டிசைன் போட்டுட்ருக்காங்க. அந்த டிசைன் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும், இடம் வந்து பார்வையாக இருக்கும். அதை அடிச்சிட்ருக்காங்க. இதில் என்ன கலர் கேட்குங்களோ அந்த கலர் நம்ம அடித்து கொடுப்போம், பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி. இது முடிச்சதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அடுத்தல இந்த சைடு வந்து கம்பி இழுப்பாங்க. கம்பி இழுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து வலை நம்ம ரெடி பண்ணுவோம். ஃபுல்லாகவே காட்டுறோம் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் ஃபென்சிங் பண்ணணும் அப்படின்னா தென் தமிழகம் ஃபுல்லாகவே நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கும் ஃபென்சிங் பண்ண உங்கள் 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 வீட்லேயே ஃபென்சிங் பண்ணணும், ஒரு அஞ்சு ஏக்கர் இடம் இருக்குது, அந்த இடத்த பிரித்து நம்ம ஃபென்சிங் பண்ணோம் அப்படின்னா ஆடு மாடு தொல்லை, நாய் தொல்லை, பன்னி தொல்லை இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற எந்த ஃபென்சிங் பண்ணால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி ஃபென்சிங் நம்ம தெளிவாக அமைச்சு கொடுப்போம். சின்ன கல்லுனாலும் சரி, புதுக்கோட்டை கல்லுனாலும் சரி, எந்த கல்லில் ஃபென்சிங் கேட்குறீங்களோ அந்த கல்லில் நம்ம வந்து தெளிவாக அமைச்சு கொடுப்போம். பெரிய கல்லுனாலும் சரி, மிஷின் கட்டு கல்லுனாலும் சரி, எதில் நம்ம தெளிவாக அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இது அடிச்சதுக்கப்புறம் முன்னாடி க இது இழுப்போம், முள் கம்பி இழுப்போம். பார்பெட் வந்து நம்ம கரெக்டாக மூணு இன்ச்சுக்கு ஒரு முள் வர்ற மாதிரி பார்பெட் கம்பி இருக்கும், முள் கம்பி இருக்கும். அதனால் முள் நல்லா நெருக்கமாக இருக்கும், அதுவும் கம்பி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். முக்கியமாக கம்பி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். லேசாக கைப்பட்டாலே கிழிக்கிற மாதிரி நல்லா ஷார்ப்பாக இருக்கும். ரெண்டு கம்பி கட்டிட்டாங்க. இப்போ மூணாவது கம்பி இழுத்துட்ருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு ஆளே பிடிச்சிக்கலாம். மூணாவது கம்பி இழுத்துட்ருக்காங்க. இதை இழுத்து முடித்து சுற்றி கட்டிடுவோம். கட்டிட்டு அதுக்கப்புறம் முன்னாடி வலைய விரித்து டெம்பரை என்ன மட்டம் இருக்கும் அந்த மட்டத்துக்கு அஞ்சரை அடி வசரத்துக்கு மட்டமாக கட்டி கொடுத்துருவோம். பார்த்திங்களா? கல் மட்டமாக தெளிவாக மட்டம் பார்த்து வச்சுருக்கோம். மட்டம் பார்க்குறது நம்ம வேலையே இருக்குது. அதில் டைம் எடுக்கும். அந்த டைமை நம்ம பொருட்படுத்தாமல் அதில் வேலை செஞ்சிட்டோம் அப்படின்னா மட்டம் தெளிவாக ஆயிரும். முன்ன பின்ன இல்லாமல் கீழே சப்போஸ் பாறை இருக்குது அப்படின்னா அது யாருமே எதுவுமே செய்ய முடியாது. அந்த இடத்துல உங்கள் இடத்த பொறுத்தளவு கல் வந்து வசம் தான் வந்தாங்க, அதை யாருமே எதுவும் செய்ய முடியாது. நம்ம ஆட்கள் வந்து எவ்வளோ தோண்ட முடியுமோ அவ்வளோ தோண்டி மட்டமாக கட்டிடுவோம். தோண்ட முடியாத இடத்துல எவ்வளோ தோண்ட முடியுமோ தோண்டிடுவோம். தோண்ட முடியல பாறை இருக்குன்னா மட்டும் விட்டுட்டு அதை அட்ஜஸ்ட் பண்ண பார்ப்போம். மற்றபடி எல்லாமே ஒரே ஹைட் அண்ட் வெயிட்டாக தெளிவாக கட்டி கொடுத்துருவோம். பாருங்கள், கம்பி கட்டிகிட்ருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு கம்பி வலை கம்பி பிடிச்சிருந்தாங்களா முள்ளு கம்பி, அதில் இழுத்து கட்டிட்டு அதுக்கப்புறம் வலையை விரிப்பாங்க. கட்டுறேன் பாருங்கள். பார்த்தீங்களா, நம்ம கம்பி கட் பண்ணுறாங்க. அளந்து கம்பியை கட் பண்ணிவிட்டு மூணாவது கம்பிக்கு நாலு டெம்பரை இழுத்து கட்ட போகிறோம்.
கம்பி டெம்பராக இருந்தால் தான் வலையில் நம்ம கட்டும்போது வந்து நல்லா டெம்பராக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம ரன்னிங் ஃபீட் எவ்வளோ வாங்குறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறோம். அடிக்கு வந்து நூற்றி ஐம்பது ரூபா, அஞ்சரை அடி ஒசரம், நாலு முள்ளு கம்பி, பத்து அடிக்கு ஒரு கல். என்ன கலருக்குங்கெல்லாம் கலர் அடித்து கொடுத்துருவோம். புதுக்கோட்டை கல் தெளிவான முறையில் அமைச்சு கொடுப்போம். இதுக்கு வந்து சார்ஜ் வந்து கரெக்டாக நூற்றி ஐம்பது ரூபா. இடம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அஞ்சு ரூபா குறைச்சி பண்ணலாம். இடத்த பொறுத்து நம்ம சப்போஸ் இடம் வந்து கல் வந்து உள்ளே இறங்கிறாது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அடிக்கு வந்து என்ன ரேட்டோ அந்த ரேட்டு பண்ண முடியும். கல் வந்து உள்ளே இறங்கிரும் அப்படின்னா கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்து தெளிவாக பண்ணி விட்டுக்கலாம். க வலை சைஸ் வந்து அஞ்சரை அடி, ட்விஸ்ட்டு ரெண்டு இன்ச்சு வரும், அஞ்சு புள்ளி ஏழு அந்த மாதிரி வரும். உங்களுக்கு வந்து வலை தெளிவாக இருக்கும், கம்பி நல்லா க தெளிவான கம்பியாக இருக்கும். இப்போ மூணு கம்பி கட்டிட்டாங்க, இன்னும் நாலு கம்பி கட்ட போகிறாங்க பாருங்கள். இன்னும் இது கட்டிட்டு வலையை இழுத்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி விட்ருவோம். நான் இன்னும் ஃபுல்லாக காட்டுறேன், வலை இழுக்கிறதெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். நாலு கம்பி கட்டியாச்சு பார்த்தீங்களா. இப்போ வலையுமே இதை விரித்து ஃபுல்லாகவே கட்ட போகிறாங்க. முன்னாடி வந்து வலை விரிச்சிட்ருக்காங்க. ஒரு வலை வந்து பாதி வரைக்கும் வந்துருச்சு. இனிமேல் அடுத்த வலையை ஜாயின் போடுவாங்க. ஜாயின் போடுறது வந்து கரெக்டான லெவலில் ஜாயின் போடணும். இல்லை அப்படின்னா வலைக்கு வலை ஏற்றம் இறக்கமாயிரும். அந்த மாதிரி நம்மகிட்ட ஒர்க் பண்ணுறவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால வந்து தெளிவாக போட்டுருவாங்க. எப்படி போட்டால் நல்லாயிருக்குமோ அந்த மாதிரி தெளிவாக போட்டுருவாங்க. பார்த்தீங்களா, ரோட்டை ஒட்டி கல் போட்டோம். வலையுமே மட்டமாக இழுத்துருவோம். பாருங்கள், வலையை விரித்து விட்டாச்சு. முக்கு முக்கு கரெக்டாக கட்டி இழுத்துட்டோம் அப்படின்னா நல்லா டெம்பர் ஆயிரும் வலை. விரிச்சிட்ருக்காங்க. கல் வாச ஓரத்துலேயே பக்கத்தில் நெருக்கி தூக்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வலை இழுக்கும் போது நல்ல டெம்பர் கிடைக்கும். பார்த்திங்க, இது இழுத்து ஃபுல்லாகவே கட்டியாச்சு. காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லான ஃபுல்லாமே ஏ டு இசட் இப்போ வேலை முடிய போது எல்லாமே இழுத்து ஃபினிஷ் பண்ணி விட்டாச்சு. பார்த்தீங்களா, கலர் என்ன கலர் கேட்டாங்களோ அதை அடித்து கொடுத்து கரெக்டாக மூணு இன்ச்சு வலை, அஞ்சு அடி ஒசரம், பத்தடிக்கு ஒரு கல் தெளிவாக அமைச்சு கொடுத்தாச்சு. ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்களா, முள்ளு கம்பி நாலு, மூணு இன்ச்சு வலை. இதே மாதிரி ஃபென்சிங் பண்ணால் கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்கும். அதேமாதிரி எனி டைம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணாலும் சரி, வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாலும் சரி, எனி டைம் நான் ரிப்ளை பண்ணுவேன். வெளிநாட்டில் இருக்கேன், வெளியூரில் இருக்கேன்னு சொல்லி நீங்கள் கவலைப்பட வேணாம். கண்டிப்பாக எனி டைம் நம்மளுக்கு வந்து சேட் பண்ணுங்கள். நம்ம வந்து தெளிவான இன்ஃபர்மேஷன் கொடுத்து நம்மளுக்கு தெளிவாக இதே போல் நம்மளுக்கு வந்து ஃபென்சிங் ஒர்க் பண்ணி கொடுப்போம். நம்ம நாலு இன்ச்சு நாலு அடி ஒசரம், அஞ்சு அடி, ஆறு அடி, அஞ்சரை அடி எந்த இதில் கேட்குறீங்களோ அதே மாதிரி நம்ம வலை வந்து தெளிவாக அமைச்சு கொடுப்போம். கண்டிப்பாக நம்ம தொடர்பு கொள்ளுங்க. பார்த்தீங்களா, வலை நல்லா தெளிவாக இருக்குது. கம்பி கம்பி வந்து நல்லா டாட்டா கம்பி மாதிரி நல்லா தெளிவாக இருக்கும். முள்ளுமே நல்லா நெருக்கமாக இருக்குது. கீழே ட்விஸ்ட்டு வந்துடும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா, கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. இதே மாதிரி தெளிவான ஃபென்சிங் ஒர்க்கை வந்து நம்ம பண்ணி கொடுப்போம். இப்போ வந்து உள்ளே வந்து ஊடு கட்டி கட்டிகிட்டு இருக்காங்க. ஊடு கட்டி கட்டிட்டு வலைக்கும் முள்ளு கம்பிக்கும் கட்டிடுவாங்க. அப்போ வந்து அங்கங்கே அசையாது, நல்லா தெளிவாக இருக்கும். அது பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு.
பார்த்தீங்களா, நாலு மூணு பேருமே கட்டி முடிச்சிட்ருக்காங்க. எனக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும் பாருங்கள். இதே மாதிரி ஃபென்சிங் பண்ணதுக்கு நம்மளுக்கு கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான முறையில் தரமான ஃபென்சிங் வந்து நம்ம அமைச்சு கொடுப்போம். நம்ம நம்பர் டிஸ்பிளேல இருக்கும், கண்டிப்பாக எடுத்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தெளிவான தரமான வலைவேலி முள் கம்பினாலும் சரி, கம்மியான ரேட்லாலும் சரி, அந்த டாட்டா கம்பினாலும் சரி, எந்த மாதிரி கேட்குறீங்களோ அந்த மாதிரி நம்ம வந்து வலைவேலி தெளிவாக அமைச்சு கொடுப்போம். நம்ம நம்பர் டிஸ்பிளேல இருக்கும். வாட்ஸ்அப்பில் சரி, நார்மல் காலாலும் சரி, கண்டிப்பாக நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. பார்த்தீங்களா, தெளிவாக பண்ணி முடிச்சாச்சு. இதோட ஒர்க் வந்து இன்னும் இதோட முடியுது பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். வீடியோ இது மாதிரி ஃபென்சிங் பண்ணால் கண்டிப்பாக நம்ம சேனலை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபென்சிங் பற்றி சந்தேகம், ஃபென்சிங் அமைக்கிறதுக்கு நம்மளை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. இது நம்ம போர்டுன்னா இருக்குது, நம்பர் பார்த்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து ஃபென்சிங் வந்து எந்த மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நம்ம தரமாக அமைச்சு கொடுப்போம். பார்த்தீங்களா, வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.